அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலகல்லாஹு ஆதம அலா சூரத்திஹி, அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவனுடைய சாயலாக, பிரதிமையாக, வடிவமாக படைத்தான் என்று திருவாய் மலர்ந்தருளினார்கள். இங்கே சூரத் என்பதன் கருத்து ஆங்கிலத்தில் இமேஜ், இமேஜினேஷன், அதாவது மனத்திடத்து தோற்றுவித்தல், மனத்தினாற் கண்டறியும் யதார்த்தம் என்பதாகும். எனவே சூரத் என்பதற்கு இங்கே உருவம் என கருத்து கொண்டு இறைவனுக்கு உருவம் உண்டு எனச் சிலர் முடிவெடுத்து கொண்டனர். இக்கருத்தாலேயே உருவம் அமைத்தும் வணங்கினர், வணங்குகின்றனர். உருவமுள்ள ஒன்றாயின் அஃது ஒரு பொருளாகும். அளவு, எல்லை, மட்டு முதலிய எல்லாம் அதற்குண்டு. அப்படியிருப்பின் அது இறையாக முடியாது. அப்படி கூறின் அது ஷிர்கு எனும் இணை வைப்பாகிய பெரும் பாவமாகும். இதனாலேதான் ஒரு கூட்டத்தினர் அல்லாஹுக்கு தலையும் கையும் காலும் வைத்துள்ளனர், அவ்வாறே வணங்குகின்றனர். இவர்கள் குஃபுரு கலிமா சொல்லி இஸ்லாமாக வேண்டும். இஸ்லாத்தை இவ்வாறெல்லாம் இழிவுபடுத்துகின்றனர். நஊது பில்லாஹ். மேலே கூறப்பட்ட இரு படிகளும் காலங்காட்டாத பகுத்தறிவுள்ள பூர்வீகமாகவும் முந்தினதாகவும் பிந்தினதாகவும் உள்ளன. முந்தின என்னும் பழமையும் பிந்தின என்னும் புதுமையும் அடைந்ததன்று. இதிலும் வருணனையும் வர்ணிக்கப்பட்ட பொருளும் ஒன்றேயாகும். பெயர்களும் பெயரிடப்பட்டவைகளும் ஒன்றேயாகும். இதுவும் முன் கூறப்பட்ட மர்த்தபாக்களைப் போன்றே இருக்கிறது. அதற்கு காலமுமில்லை, இடமுமில்லை. இது மேலும் அஸ்மாஉ எனும் நாமங்களின் படியாகும். ஹக்கு தன்னுடைய ராத்து, சிஃபாத்து மற்றுமுள்ள எல்லா சிருஷ்டிகள் முதலானவைகளும் வெவ்வேறாக பிரித்து ஆத்தும அரூபமாய் அறிவதற்குள்ள படியாகும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்தத் தெளிவு எனும் நூலிலிருந்து.